Please subscribe Sadhguru Sai Creations.
நம்ம உடலில் ஸ்கின் மற்றும் நெயில்ஸ், அதாவது நகங்களில் ஏதாவது பிரச்சனையோ இல்லை ஏதாவது கலர் வேரியேஷன் இருக்குன்னா, இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கிற நிறைய பேருக்கு அந்த நகத்தை சுற்றி அப்படியே ஒரு பார்டர் பார்டர் வந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். நகங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இந்த பூஞ்சை தொற்று நம்ம பார்க்க முடியுது. சொரியாசிஸ் கண்டிஷனில் பார்த்தோம்னா எப்படி இருக்குன்னா, நம்ம பாடி ஃபுல்லாக மீன் சேதல் மாதிரி உரிய ஆரம்பிக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம நெயில்ஸில் கைகள்லையும் சரி கால்கள்லையும் சரி சொரியாசிஸ் கண்டிஷன் இருக்கும்போது நகங்கள் வந்து உடைஞ்சியோ சின்ன சின்னதாக சின்ன சின்ன பிட்டு பிட்டாக உடைஞ்சி வர மாதிரி நம்ம பார்க்க முடியுது. ஒரு சிலருக்கு நகங்களோட கலர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும், ரொம்ப ஒயிட்டாக இருக்குது அப்படின்னா. அதே போல் நகைச்சுத்து, இதுதான் நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். பாடியில் ஹீட் அதிகமானாலோ இல்லை ஒரு சிலர் வந்து நெயில் கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஸ்கின்னை வந்து கட் பண்ணுறது, இல்லை நகத்தை கட் கடிக்கிறது, இந்த மாதிரி இருக்கும்போது. Sadhguru Sai creations viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடலில் ஸ்கின் மற்றும் நெயில்ஸ், அதாவது நகங்களில் ஏதாவது பிரச்சனையோ இல்லை ஏதாவது கலர் வேரியேஷன் இருக்குன்னா உடலில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக அது ஒரு சிம்டம்ஸ்னு வச்சுக்கலாமே, அறிகுறி, ஒரு அலர்ட்னஸ் நமக்கு கொடுக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது நகங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இந்த பூஞ்சை தொற்று நம்ம பார்க்க முடியுது. பூஞ்சை தொற்று அப்படின்னு சொல்லும்போது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், நகத்தில் வந்து பூஞ்சை தொற்று இருந்துச்சுன்னா நகத்தில் அடிக்கடி சொத்தை ஏற்படுற மாதிரி தெரியும். டாட் டாட்டாக அங்கே வந்து குழிகள் பிட்டிங் இருக்கிற மாதிரி தெரியும். நகத்தில் வந்து நார்மலாக இல்லாமல் சின்ன சின்ன குழிகள் இருக்கிற மாதிரி தெரியும். இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கிற நிறைய பேருக்கு அந்த நகத்தை சுற்றி அப்படியே ஒரு பார்டர் பார்டர் வந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ரொம்ப ட்ரைனஸ் ஆக ஆரம்பிச்சிடும். நகம் வந்து ஈஸியாக உடையும். அது பிரிட்டில் நெயில் சின்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நகம் எந்தெந்த கண்டிஷன்ல எல்லாம் ஈஸியாக உடையிற மாதிரி இருக்கும். சிலருக்கு வந்து இப்படி லைட்டாக ஏதாவது ஒரு பொருளை எடுக்கிறோம்னாலும் டக்குன்னு வந்து உடஞ்சி கிழிஞ்சு வர மாதிரியே இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம உடலில் கால்சியம் டிஃபிஷியன்சி இருந்தாலோ இல்லை ரத்தம் ஹீமோக்ளோபின் லெவல் குறைவாக இருந்தாலும் இந்த மாதிரி நகங்கள் உடைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி பூஞ்சி தொற்று ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் இந்த மாதிரி இருக்கும். சொரியாசிஸ் கண்டிஷனில் நிறைய பேருக்கு நகங்களில் இந்த பிரச்சனை ஏற்படுதுன்னு சொல்லலாம். சொரியாசிஸ் கண்டிஷனில் பார்த்தோம்னா எப்படி இருக்குன்னா, நம்ம பாடி ஃபுல்லாக மீன் சேதல் மாதிரி உரிய ஆரம்பிக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம நெயில்ஸில் கைகள்லையும் சரி கால்கள்லையும் சரி சொரியாசிஸ் கண்டிஷன் இருக்கும்போது நகங்கள் வந்து உடைஞ்சியோ சின்ன சின்னதாக சின்ன சின்ன பிட்டு பிட்டாக உடைஞ்சி வர மாதிரி நம்ம பார்க்க முடியுது. இதுவே லிவர் அண்ட் கிட்னி ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நகங்களில் கருமை நிற கோடு வந்து வர மாதிரி இருக்கும். நீட்டாக ஒரு லைன் வந்து தெரியும்.
ஸோ இந்த மாதிரி லைன் தெரியும் போது கருமை நிறத்தில் முக்கியமாக தம் ஃபிங்கர்ஸில், கைகளில் கட்டை விரல்களில், கால் கட்டை விரல்களில் நேராக ஒரு லைன் வந்து தெரியறதை நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி நேராக ஒரு லைன் இருக்கும்போது அப்போது நமக்கு கல்லீரல்லையோ இல்லை சிறுநீரகங்களையோ பாதிப்பு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இன்னும் ஒரு சிலருக்கு அடிக்கடி இன்ஃபெக்ஷன், நகங்களில் வந்து இன்ஃபெக்ஷன் ஏற்படுறது நம்ம பார்க்குறோம். எதனால் இது ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கைகளில் வந்து ஒரு சிலர் நகம் கடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது அந்த ஸ்போர்ஸ் ஏற்படுது, இல்லை வேறு ஏதாவது நம்ம திங்ஸ் எடுக்கிறோம், சின்ன சின்னதாக ஸ்போர்ட்ஸு இல்லை அடிப்படுதுன்னும் போது அங்கே இன்ஃபெக்ஷன் நமக்கு பிளட் வழியாக உள்ளே போச்சுன்னா பஸ் கலெக்ஷன், சீழ் வந்து பிடிச்சி சீழ் பிடிக்க ஆரம்பிச்சிரும். அப்போது அந்த நகங்களில் அதிகமான இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். அப்போ இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு என்ன நடக்குது, நகங்களில் வந்து வீக்கம் ஏற்பட்டு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா நகமே வந்து வெளியில் வர மாதிரி வந்துடும். இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் நகங்களில் வருது. முக்கியமாக கை கால் விரல் நகங்களில் ஒரு பிரச்சனையோ இல்லை கலர்ஸோ சேஞ்ச் ஆகுதுன்னா நிச்சயமாக நம்ம உடலில் பாதிப்புகள் இருக்குன்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு நகங்களோட கலர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும், ரொம்ப ஒயிட்டாக இருக்குது அப்படின்னா உடலில் வந்து ரத்தம் இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்லை எல்லோ கலரில் இருக்குது, ரொம்ப மஞ்சள் நிறத்தில் இருக்குன்னா நிச்சயமாக லிவர் ரிலேட்டட் ப்ராப்ளம், அதாவது ஜாயிண்டிஸ், காமாலை மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிலருக்கு வந்து ரொம்ப ட்ரைனஸ் இருக்குது, பிரிட்டில் ஆகிட்டே இருக்குது, உடஞ்சிக்கிட்டே இருக்குன்னா நம்ம பாடியில் அனிமிக்காக இருக்கும்ல, உடையுது அப்படின்னா கால்சியம் குறைபாடு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை இந்த பூஞ்சை தொற்று இருக்குன்னா அதற்கு எந்த மாதிரியான சிகிச்சைகள் எடுக்கலாம்? கால் கட்டை விரலில் பார்த்தோம்னா நிறைய பேருக்கு எப்பவுமே சொத்தையாகவே இருக்குன்னு சொல்லுவாங்க. அதற்குமே தகுந்த சிகிச்சைகள் நம்ம எடுக்கலாம். இதற்கு குப்பைமேனி, மஞ்சள், வசம்பு இது மூணையுமே எடுத்துக்கலாம். இதுக்கு மூ மூணுத்துக்குமே பார்த்தோம்னா ஆன்டிஃபங்கல் ஆக்டிவிட்டி இருக்குது. இந்த மூன்று மூலிகையுமே எடுத்து எலுமிச்சை சாறு விட்டு நல்லா கலந்து நம்ம கைகளில் வந்து அப்ளை பண்ணிக்கணும், கை விரல்களில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். அதே மாதிரி இப்போ சோரியாசிஸ் இருக்குன்னா வெட்பாலை தைலம் சித்த மருத்துவத்தில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வெட்பாலை தைலம் ஒரு நாளைக்கு மூன்று முறை நல்லா ஒரு பருத்தியில் காட்டனில் டிப் பண்ணி நெயில்ஸில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். அந்த மாதிரி நெயில்ஸில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது சொரியாசிஸோ இல்லை ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தால் அது க கரைய ஆரம்பிச்சிடும். நம்ம சி சித்த மருத்துவத்தில் கிடைக்கக்கூடிய திரிஃபலா சூர்ணம் இதை என்ன பண்ணலான்னா நல்லா ஒரு டூத் ப்ரஷ்ஷில் நல்லா தண்ணியில் தொட்டு எடுத்துட்டு நம்ம நெயில்ஸில் வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ சாஃப்டாக இருக்கிற டூத் ப்ரஷ்ஷை எடுத்து இந்த திரிஃபலா சூர்ணத்தை டிப் பண்ணிக்கணும். கொஞ்சம் அதில் உப்பு கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து கை விரல்களில் வந்து இடுக்கு விரல் இடுக்குகளில் நகத்தோட இடுக்குகள்லாம் நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வெது வெதுப்பான உப்பு தண்ணீரில் கைகளை வச்சு நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு நம்ம தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த வெட்பாலை தைலத்தை அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து செய்யும்பொழுது நகங்களில் ஏற்படக்கூடிய அந்த பூஞ்சை தொற்றுகள் இருந்தாலோ இல்லை ஒரு சிலருக்கு நகங்களில் வந்து கலர் சேஞ்சஸ் ஆகியிருந்தாலோ அதற்கு வந்து சிறந்த தீர்வாக இருக்கும். அதே மாதிரி நம்ம அதிகமாக டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணுறது, ஷாம்பூஸ், நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணுறதையும் அவாய்ட் பண்ணணும். அந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த நகங்களில் பிரச்சனை ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நகைச்சுத்து, இதுதான் நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். பாடியில் ஹீட் அதிகமானாலோ இல்லை ஒரு சிலர் வந்து நெயில் கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஸ்கின்னை வந்து கட் பண்ணுறது, இல்லை நகத்தை கட் கடிக்கிறது, இந்த மாதிரி இருக்கும்போது அந்த நெயில் பட்ஸில், அதாவது நகத்தோட வேர் பகுதிகளில் வந்து இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு கட்டி மாதிரி வரும், தாங்க முடியாத வலி. ஏன்னா நகைக்கண்கள் வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு இடம்னு சொல்லலாம். சின்னதாக அடிபட்டாலோ, நம்ம எங்கேயாவது கைகளை நசுக்கிக்கிட்டாலோ, ஒரு சின்ன அடிபட்டாலோ ரொம்ப வலி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த மாதிரி நகைச்சுத்து இருக்கும்போது நம்ம பார்த்துருப்போம், எலுமிச்சம்பழத்தை வந்து கையில் வச்சுப்பாங்க, வெந்நீர் வச்சு ஒத்தரம் கொடுப்பாங்க, சுண்ணாம்பு பத்து போடுவாங்க. இது எல்லாமே சேர்த்து சித்த மருத்துவத்தில் சிரட்டை தைலம்னு ஒரு தைலம் இருக்குது. இதையுமே ஒரு நாளைக்கு இரண்டு முறை நம்ம கை நகைச்சுத்து இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தனாலும் இரண்டு மூன்று நாட்களில் வலி குறைய ஆரம்பிக்கும். இந்த பதிவு நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.